Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் கை வலிக்காமல் எப்படி ஈஸியாக இடியாப்பம் செய்யலாங்கிறதாங்க பார்க்க போகிறோம். எவ்வளோ நேரம் ஆனாலும் அப்படியே சாஃப்டாகவே இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க இந்த சாஃப்டான இடியாப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சில பேர் வந்து சுடுதண்ணி போட்டு வேக பிசைஞ்சிட்டு செய்வாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஃபஸ்ட்டு ஒரு இட்லி தட்டில் நம்ம வந்து அப்படியே நம்ம வந்து மாவை வந்து வேக வச்சிடலாம். அது வேக வைக்கிறதுனால பார்த்திங்கன்னா இடியாப்பம் நல்லா நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். நான் கடையில் வாங்கின மாவு தான் இடியாப்ப மாவு வாங்கியிருக்கேன். மாவு பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக இருக்கணும். நம்ம கொழுக்கட்டை அணில் கொழுக்கட்டை மாவுலாம் வாங்குகிறோம்ல, அந்த மாவை அந்த மாவு மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும். இந்த துணி பார்த்திங்கன்னா ஈரமாகவே இருக்கக்கூடாது, துணியும் நல்லா ட்ரையாக இருக்கணும். நீங்கள் ஈரமாக நனைச்சிட்டு போட்டிங்கன்னா இந்த மாவு வந்து துணியில் வந்து ஒட்டிக்கிறோம், அப்புறம் கட்டி கட்டியாக ஆயிரும், அப்புறம் அந்தளவுக்கு பக்குவமாக வராது. அதனால் ட்ரையாக இருக்கணும். அப்படியே இந்த மாவை வந்து நல்லா தூணு மாலை போட்டுட்டு இப்போ இந்த துணியை வச்சு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும் இட்லி பானையில் வச்சு. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இப்போ நான் மொத்த மாவையும் இதிலேயே நான் போட்டேன். நான் ஒரு அரை கிலோ மாவு எடுத்திருக்கேன். அரை கிலோ மாவையும் ஒரே தட்டிலேயே கொட்டிட்டேன். நான் கொட்டிட்டு நம்ம அப்படியே வேக வச்சிடலாம். அவ்வளோதான். இந்த துணியை வந்து நல்லா மூடிட்டு இட்லி கொப்பரை வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டால் போதுங்க. இப்போ பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆவி பறக்க மாவு நல்லா வெந்துருச்சு, நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து ஒரு தட்டில் போட்டு நம்ம ஆற போட்டலாம். இப்போ நம்ம அவிச்சோடனே பார்த்திங்கன்னா கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் அந்த கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா உடச்சி விட்றணும். அது கொஞ்சம் ஆறினோடனே உங்களுக்கு ஈஸியாக உடைக்க வந்துடும். இப்போ பாருங்கள், கட்டி கட்டியாக இருக்கு இல்லையா? கொஞ்சம் சூடு ஆறினோடனே உடச்சி விடுங்க, ரொம்ப சூடாக இருக்கும். நல்லா உடச்சி விட்டு பழைய மாவு நம்ம வேக வைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அந்த பக்குவத்துக்கு உதிரி உதிரியாக நம்ம நல்லா உடச்சி விட்றணும். இப்போ நல்லா மாவெல்லாம் நல்லா உதிரி உதிரியாக உடச்சி விட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்மளுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சுடுதண்ணிலாம் போட்டு பிசைய தேவையில்லை, ஏன்னா நம்ம நல்லா அவிச்சிட்டோங்கிறனால சுடுதண்ணிலாம் போட வேணாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மாவை கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுட்டு இடியாப்பத்துக்கு நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றி பிசைவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் பிசையவே வேண்டாம். பச்சை தண்ணி, நார்மல் தண்ணியே ஊற்றி நம்ம பிசையலாம். இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்ருங்க.
நல்லா மாவில் எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு எண்ணெய்லாம் நல்லா கலந்து வரட்டும். இப்போ வந்து நீங்கள் சுடுதண்ணி ஊற்றுனீங்கன்னா பார்த்தீங்கன்னா பொது பொதுன்னு இந்த அரை கிலோ மாவுக்கு வந்து ரொம்ப பொது பொதுன்னு வெந்து வந்துடும். ஆனால் இது வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப பொது பொதுன்னு ஆகாது, கரெக்டாக இருக்கும். நம்ம பாருங்கள், பாட்டிலேருந்து பச்சை தண்ணி தான் ஊற்றுறேன். நான் சுடுதண்ணி எதுவும் ஊற்றலை. ஊற்றிட்டு நல்லா சாஃப்டாக இருக்கிற வரைக்கும் நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவு ஆறிடுச்சுன்னா நம்ம கையில் கூட பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் வெது வெதுன்னு இருக்குது, அதனால் நான் கரண்டியில் போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணும், அந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு புளியும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக புளிய வரும். கஷ்டமே இருக்காதுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இடியாப்பம்னாவே சில பேர் ஐயோ இடியாப்பமா அது புளிய கஷ்டமாக இருக்குமே யோசிப்பாங்கள்ல. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். அடிக்கடி நீங்கள் இடியாப்பம் செய்வீங்க, அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இடியாப்பம் புளியறதுக்கு கொஞ்சம் கூட கஷ்டமே இருக்காது. குழந்தைய கூட புளியலாம், அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இன்னும் தண்ணி சேர்க்கணும். நல்லா தண்ணி நல்லா ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஆறிடுச்சுன்னா நம்ம கையில் கூட பிசைஞ்சிக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் நல்லா இழுக்க தான் செய்யும். ஏன்னா நம்ம வந்து நல்லா அவிச்சிட்டோம். மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும். அதனால் தண்ணி கொஞ்சம் கூட தான் இழுக்கும். பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு ஆறிடுச்சு. நான் கையிலே பிசைஞ்சிறேன். கையில் பிசையும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த பக்குவம் நல்லா தெரியும். நமக்கு பிசையும் போது கரண்டி எடுத்துகிட்டு பிசைஞ்சிங்கன்னா தான் அந்த எந்த அளவுக்கு நம்மளுக்கு மாவு நல்லா பக்குவமாக வந்திருக்குன்னு நமக்கு தெரியும். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மாவு. இதே மாவில் நம்ம கொழுக்கட்டை கூட செய்யலாங்க. இப்போ முறுக்கு அச்சில் நம்ம வந்து இடியாப்பம் அச்சில் வந்து நம்ம புழிஞ்சு விட்டுலாம். இப்போ வந்து துணியை வந்து நனைச்சிட்டு போடுங்க. நம்ம மாவு வேக வைக்கும்போது துணியை நனைக்கலை, ஆனால் இடியாப்பம் வேக வைக்கும்போது துணியை நனைச்சிட்டு போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து இடியாப்பம் வந்து துணியில் வந்து ஒட்டாமல் வரும். இப்போ இடியாப்பம் உலக்கில் வந்து எண்ணெய் தடவிக்கோங்க லைட்டாக. ஒரு தடவை எண்ணெய் தடவுனா போதும். எண்ணெய் தடவிட்டிங்கன்னா நல்லா வழுக்கிக்கிட்டு ஈஸியாக வரும். அந்த மாவு வந்து உலக்கில் வந்து ஒட்டாது. இப்போ மேலேயும் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ இந்த மாவு வந்து இந்த இடியாப்ப குழல்ல போட்டுக்கலாம். போட்டுட்டு பாருங்கள், அப்படியே சரு சரு சருன்னு அப்படியே ஈஸியாக, இவ்வளோ ஈஸியாக புளிய முடியுமான்னு நம்மளுக்கே தோணும். அந்த அளவுக்கு ஈஸியாக வரும். கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் நல்லா புளியலாங்க.
கையை வச்சோடனே ஈஸியாக புளிய வருது. இதே மாதிரி எல்லா குழியிலையும் நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட இடியாப்ப தட்டு இருந்தால் இடியாப்ப தட்டில் கூட நீங்கள் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து இட்லி கொப்பரை தட்டில் தான் புளியிறேன். இதே மாதிரி ஒவ்வொரு குழியிலையும் நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்படியே நீங்கள் வந்து ஒவ்வொரு குழியாக தனித்தனியாக புழியாமல் நீங்கள் அப்படியே சுற்றிலும் கூட அப்படியே பெரிய ரவுண்டாக கூட புழிஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இட்லி அந்த மாதிரி கணக்குக்கு நம்ம ஒரு இடியாப்பம் ரெண்டு ரெண்டு இடியாப்பம் அந்த மாதிரி வைக்கலாம் இல்லையா, அந்த மாதிரிக்காக நான் அந்த மாதிரி புழிஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ அஞ்சு குழியிலும் புழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம வேக வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் வெந்தால் போதும். ஏன்னா மாவு ஏற்கனவே வெந்துருச்சு, இடியாப்பம் சீக்கிரம் வெந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. தொட்டு பாருங்கள், மாவு இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ஒட்டாமல் இருந்துச்சுன்னா இடியாப்பம் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே வாயில் போட்டோடனே கரையிற அளவுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்குது இடியாப்பம். ரொம்ப ஈஸியாகவும் நம்ம புழிஞ்சிட்டோம். இதுக்கு வந்து நான் சைடிஷாக வந்து நான் வந்து சர்க்கரை தேங்காய் பூ தாங்க போட்டு சாப்பிட போகிறேன். இது நீங்கள் வந்து இதுக்கு கடலைக்கறி வைக்கலாம், அதுக்கப்புறம் சால்னா, வெஜ்ஜு சால்னா, மட்டன் சால்னா, சிக்கன் சால்னா, குருமா, வெஜ்ஜு குருமா எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. அப்புறம் என்னங்க, நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. முத முத என் சேனல் பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.